ஆண்டுக்கு ஒருமுறை பொதுமக்களிடம் கருத்து கேட்டு பொருட்கள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தினர் திருவாரூரில் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்து ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தினர் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தம் மற்றும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆண்டுக்கு ஒருமுறை பொதுமக்களிடம் கருத்து கேட்டு பொருட்கள் வழங்க வேண்டும், இணையதள சேவை குறைபாடுகளுக்கு தீர்வு காண வேண்டும், சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்க வேண்டும், கட்டாய இறக்கு கூலி வசூல் செய்வதை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் குணசீலன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஹரிஹரன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சாகுல் ஹமீது, பொருளாளர் முருகானந்தம் உட்பட நியாய விலை கடைப்பணியாளர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.